வகுப்புகள் முடிஞ்சு இப்போ எல்லாம் கிளம்புறாங்க, அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. பாரு, இது இதுலேருந்து வந்தவங்க, எங்கே பெங்களூர்லேருந்து வந்தவங்க 5 பேர் வந்தாங்க. நீங்கள் இரவு தங்கிக்கிறீங்களா?
அவங்களே இரவு தங்குறாங்க.
ரொம்ப நல்லது. நியாயம் பேச, நிறைய பேசலாம், நிறைய, ஆமாம், நிறையா பேசலாம். யாருது உங்களுக்கு பணம் இது அடிக்குது, அடுத்தாரு பாருங்க. சரிங்க ஐயா, கிளம்புங்க.
சாயங்காலம் 3 மணிக்கு தான் சாப்பிடுவேன். இங்கே தான்
ஷூ போட்டுங்க. Right, okay okay. அது நல்லது தான்.
அது போட்டு ஓட்டினாதாங்க
சரியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த ரைட்.
ஹவாய் சேத்துல.
ம் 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 ம். திண்டுக்கல்லேருந்து வந்தவங்க அப்படியே கிளம்புறாங்க. ரைட். திண்டுக்கல்லேருந்து வந்தாங்க, அப்படியே கிளம்புறாங்க. சரியா? ம் சரி சரி. ம் சரி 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 சரி. ம் சரி. ம் சரி சரி சரி. ம் ரைட் ரைட். ஆ ஆ ஆ ஆ.
ஐயா, அந்த ஆண்டவர் தோட்டம்ன்ற சோழநிலை
ஆமாம்,
சோழநிலை. எங்கள் ஊர் ஆளுங்களாம் அங்கே வேலை செய்வாங்க.
அப்படியா?
ஆமாம்.
நம்ம தான் எங்கள் கிளாஸ்மேட் பழனிசாமி பேரா?
அவரு பழனிசாமி தெரியுங்களா வாத்தியார்?
ஆமாம்.
இந்த கார்னரில் பழனிசாமி ஆசிரியர்.
அப்படியா?
அது
ஆசிரியர் அவர் ஆண்டவர் தொடர்ந்து கூட ஆசிரியர் தான். கோபியில் தமிழாசிரியர் இருந்தார். இந்த கோபி
இந்த உரக்கடையெல்லாம்
ஓ.
பேர் விழா ஸ்கூலில் தமிழாசிரியர் இருந்தார்.
வச்சுருந்தாருங்க ஐயா. அந்த முடக்குல அந்த ரோட் டர்னிங்கில் அவர் எங்களுடைய வாத்தியாருங்க எனக்கு.
அப்படிங்களா? எனக்கு இவங்கள தெரியும் அதிகமாக, அந்த இவங்கள தெரியும். ஏன்னா ஒசூர்லேருந்தே போகும்போது வரும்போது அங்கே நான் நிறுத்தி பண்ணிடுவேன்.
அப்படிங்களா? சரி சரி சரி. அவங்க கடைலாம் நல்லா தெரியுங்க.
ஆ
பாப்போம்.
ரைட். போய்ட்டாங்க.